அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்துல தமிழ் வருடப்பிறப்பான சித்திரை மாதம் 1ஆம் தேதி எந்த தேதியில வருது, எந்த கிழமையில வருதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சித்திரை மாதம் முதல் தேதினாலே தமிழ் வருடப்பிறப்பு. அது மட்டும் இல்லாமல் சித்திரை கனி அப்படின்ட்டு மிகவும் சிறப்பான வழிபாடுகளும் கோவில்களில் நடத்தப்பட்டு வருது. 2025ஆம் வருடத்துல குரோதி வருடம் முடிந்து தமிழ் வருடமான விசுவாவசு ஆண்டு ஆரம்பமாகுது. அது எப்பொழுது ஆரம்பமாகுதுன்னா ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமையன்று விசுவாவசு ஆண்டுவான சித்திரை மாதம் முதல் தேதி பிறக்குது. மீண்டும் ஒரு முறை 2025ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமையன்று சித்திரை மாதம் முதல் தேதி பிறக்கிறது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.